ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். ஆன்மீக உறவுகளே, பன்னிரு ஆழ்வார்களை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். இன்று பன்னிரு ஆழ்வார்களுள் பெண் ஆழ்வாரான ஸ்ரீ ஆண்டாளை பற்றி பார்க்கலாமா? ஆண்டாள் தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர். யாரு இந்த ஆண்டாள்? தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆழ்வார்களுள் ஒருவர். அதுவும் பெண் ஆழ்வார். அந்த பன்னெண்டு ஆழ்வார்கள்லேயே இவங்க இவங்க ஒருத்தர் தான் வந்து பெண் ஆழ்வார், மற்ற பதினோரு பேரும் ஆண்கள். வைணவம் போற்றும் பன்னெண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண் ஆவார். ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி எனும் இரண்டு பாடற் தொகுப்புகளை தொகுதிகளை இயக்கியுள்ளார். இந்த அம்மா என்ன பண்ணிக்காங்க, ஆண்டாள் அம்மா திருப்பாவை, நாச்சியார் திருமொழின்னு இரண்டு பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார்கள். ஸ்ரீ ஆண்டாள் களி தொண்ணூற்றி எட்டாவது நல வருடம், களி பிறந்து தொண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாவது நல வருடம் ஆடி மாதம் சுக்லபட்சம் சதுர்த்தசி பூர நட்சத்திரமும் கூடிய நன்னாள், சதுர்த்தசியும் பூர நட்சத்திரமும் கூடிய நன்னாளில் பெரியாழ்வார் என்கிற விஷ்ணு சித்தர் நந்தவனத்தில் துளசி செடியின் கீழே கொத்தி கொண்டிருக்கும் போது ஒரு அழகிய பெண் குழந்தை அவருக்கு கிடைத்தது. துளசி செடியை கொத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த துளசி செடிக்கு கீழே ஒரு பெண் குழந்தை அந்த பெரியாழ்வாருக்கு, அதாவது விஷ்ணு சித்தருக்கு கிடைத்தது. அவர் என்ன பண்ணாரு, ஆயர் குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தையை தன் மகளாகவே கருதி கோதை என்று பெயரிட்டு மிகுந்த பாசத்தோடு வளர்த்து வந்தார். அந்த பெரியாழ்வாருக்கு குடும்பம் இல்லை, அதனால் அந்த குழந்தையை தன் மகளாகவே கருதினார். அந்த குழந்தைக்கு கோதை நாச்சியார் என்று பெயர் சூட்டினார். அந்த அம்மா தான் சூடி கொடுத்த சுடர்கொடி என்றும் அழைக்கப்பட்டாள். இவ்வந்தன திருவள்ளிபுத்தூர் திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சமேத அரங்கநாதர் கோவிலுக்கு மலர்கள் கொய்து கொடுப்பதை தனது கடமையாக கொண்டிருந்தார் இந்த ஆழ்வார். தனக்கென குடும்பம் எதுவும் இல்லாதிருந்த நிலையிலும் கண்டெடுத்த குழந்தையை தனக்கே இறைவனால் வழங்கப்பட்ட கொடை எனும் கருதி வளர்த்து வரலானார். யாரு? இந்த பெரியாழ்வார். இளம் வயதிலேயே தனக்கு தெரிந்த சமயம் சார்ந்த கருத்துக்கள் மற்றும் தமிழ் மொழி போன்ற அனைத்தையுமே விஷ்ணு சித்தர் கோதைக்கு சொல்லி கொடுத்தார். தனக்கு தெரிஞ்ச தமிழ் மொழி, அப்புறம் போனால் சமயம் சார்ந்த கருத்துக்கள் இதெல்லாம் வந்து அந்த ஆண்டாள் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதனால் கோதை இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தி உணர்வு கொண்டவராயும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார். சிறு வயதிலேயே கண்ணன் மீது இருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே மணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார் இந்த ஆண்டாள். ஆண்டாள் பூமி பிராட்டியின் அவதாரமாய் கருதப்படுகிறார். பூமாதேவியோட அம்சம். விஷ்ணு சித்தர் கோதைக்கு வடபெருங்கோயிலுடையான் பெருமையையும் வைணவ தர்மம் சாரம்சமும் சொல்லி வளர்த்தார். ஆண்டாளும் துளசி இயற்கையாகவே நறுமணத்தோடு இருப்பது போல எம்பெருமான் மேல் ஆழ்ந்த பக்தியும் காதலும் கொண்டாள் ஆண்டாள். விஷ்ணு சித்தர் வீட்டில் இல்லாத நேரத்தில் தன்னை அலங்கரித்து கொண்டு ஆழ்வார் எம்பெருமானுக்கு கட்டிய மாலையை சூடுவாள். எம்பெருமானுக்காக அங்கே பெரிய ஆழ்வார் மாலை கோர்த்து வச்சிருப்பார், கட்டி வச்சிருப்பார். அதை எடுத்து இவ சூடி பார்ப்பா, இவ கழுத்தில் போட்டுக்குவா. போட்டுக்கிட்டு கண்ணாடி முன் நின்று தன் மாலை சூடிய தோற்றம் கண்டு, நான் அவனுக்கு இணையோ இல்லையோ, யாருக்கு அந்த கண்ணனுக்கு நான் இணையா இருக்கனா இல்லையா, ஜோடி பொருத்தம் சரியா இருக்குமான்னு எண்ணி பார்க்குறான். இணை என்று ஒரு நாள் மகிழ்வாள், இல்லை என்று தன்னை இன்னும் அழகுபடுத்திக் கொள்வாள். நான் கண்ணனுக்கு இணைதான்ட்டு நினச்சி சந்தோஷப்படுவா. இணை இல்லையேன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தி பார்ப்பா. யாரு? இந்த ஆண்டாள். விஷ்ணு சித்தர் வரும் முன் இந்த மாலையை கழட்டி மீண்டும் பந்தாக சுருட்டி வைத்து விடுவாள். இப்படி பல நாள் நடந்தது. ஒரு நாள் விஷ்ணு சித்தர் கோதையை கோதையை சூடிய மாலையோடு பார்க்க நேர்ந்தது. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். பல நாள் தெரியாமல் செஞ்சா ஒரு நாள் மாட்டிக்கிட்டாப்ல. அவர் வந்து பார்த்துட்டார். இவர் சூடியிருந்த மாலையை மாலையோட கோதையை பார்த்துட்டார். அவர் மிகவும் மனம் வருந்தி, இப்படி செய்யலாமா, எம்பிரான் மாலையை நீ சூடலாமா என்று கோபத்துடன் கேட்டார் பெரியாழ்வார். அன்று அந்த மாலையை எம்பிரானுக்கு சாத்தவில்லை. அந்த மாலை எடுத்து போய் எம்பிரானுக்கு சாத்த வேண்டிய நேரம், ஆனால் எடுத்து போய் சாத்தலை. ஏன்னா ஆண்டாள் சூடிட்டாலே அந்த மாலையை நம்ம பார்த்துட்டோமே, அதை எடுத்து போய் மாற்ற எம்பெருமானுக்கு சாத்தவில்லை. அந்த இரவு என்ன பண்ணார் எம்பெருமான், ஆழ்வார் கனவுல தோன்றி, இன்று நமக்கு மாலை சாத்தாதது ஏன் அப்படின்னு கனவுல வந்து கேட்குறார். பெரியாழ்வாரை கேட்குறார், இன்னைக்கு ஏன் க மாலை எத்தாந்து சாத்தலை அப்படின்னு. அதுக்கு கனவுலையே சொல்கிறார் ஆழ்வார், தன் மகள் அதை சூடிய தவறை சொல்லி மன்னிக்க வேண்டினார். என்னோட பொண்ணு அந்த மாலையை சூடிட்டா, என்னை மன்னிச்சுக்குங்க, அதனால் இன்னைக்கு மாலை சாத்த முடியல அப்படின்னு. இறைவனும் என்ன சொன்னார்னா, அவள் சூடிய மாலையே நல்ல மனமுடையதும் நம் விருப்பத்திற்கும் உகந்ததும் ஆகும் என அறிவித்தார். கோதை போட்டிருந்த மாலை தான் எனக்கு பிடிக்கும், அதுதான் மனம் வீசுது, அவ மாலை தான் எனக்கு தேவை அப்படின்ற மாதிரி கனவுல சொன்னார். பெரியாழ்வார் அன்று முதல் ஆண்டாளை பூமி பிராட்டியாகவே கருதலானார், பூமாதேவியாகவே நச்சினார். எம்பெருமானே இப்படி சொல்கிறாரே, அப்படி இருக்கும்போது இவ ஒரு தெய்வ குழந்தை தான் அப்படின்னு பூமி பிராட்டியாகவே கருதலானார். சூடி கொடுத்த நாச்சியாரும் மார்கழியில நீராடி மாதவனை எண்ணி நோன்பு நோற்று திருப்பாவை நாச்சியார் திருமொழி ஆகிய பிரபந்தங்களை பாடி அருளினார். இந்த திருப்பாவைன்றது மார்கழி மாதம் பாடுறது, முப்பது பாடல்கள் போன்ற தொகுப்பு. அதே மாதிரி நாச்சியார் திருமொழியும் ஆண்டாள் இயற்றியது. இந்த திருப்பாவையிலேருந்து ஒரு பாசுரத்தை பார்ப்போம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரிழையீர் சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வ சீர்மீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேளோர் எம்பாவாய் என பாடுகிறாள். என்ன பாடுறார் பாருங்க. மார்கழி திங்கள் மதி நிறந்த நன்னாளால், இந்த பாடலின் பொருள் வந்து, அழகிய அழி அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழுநில முழு நிலா ஒளி வீசும் நன்னாள் இது. இன்று நாம் நீராட கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களையுடைய யசோதை பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும், கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனுமாகிய நாராயணனின் அம்சமுமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். இந்த பாசுரத்தை ஆண்டாள் வைகுண்டத்தை மனதில் வைத்து கொண்டு பாடுகிறாள். அதில்தான் நாராயணனே பறை தருவான் என்கிறாள். இந்த பறை தருவான்றது நிறைய இடத்துல வருது. பறைனா என்ன? அது ஒரு தாளம் மேளம்ன்றது கிடையாது. சொல், நம்ம சொல்றத செய்வார் அப்படின்ட்டு. இதுக்கான விளக்கம் தனியாக நான் ஒரு நாள் தரேன். நூற்றி எட்டு திருப்பதிகளில் நூற்றி ஆறு பூமியில் காணலாம். நூற்றி எட்டாவது திருப்பதியான வைகுண்டத்தில் தான் நாராயணன் வசிக்கிறார். நாம் செய்யும் புண்ணியத்தை பொறுத்தே இந்த திருப்பதியை அடைய முடியும். இந்த பாடலை பக்தியுடன் படித்தும் தர்ம செயல்களில் மட்டும் செய்து வந்தால் நாமும் வைகுண்டத்தை அடைந்து பரந்தாமனுடன் கலந்து விடுவோம். மீண்டும் ஆண்டாளின் சிறப்பு வாய்ந்த பாடலை பார்ப்போமா? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் கூடு கயலுக பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேளோரெம்பாவாய். ஆண்டாள் பாடிய இந்த பாடலை நாம் என்ன பண்ணுறோம்? மணமக்களையோ இல்லை பிள்ளைகளையோ உறவுகளையோ வாழ்த்துவதற்காக இந்த பாடலை நாம் இப்பொழுது வாழ்த்தி பாடுகிறோம். இந்த பாடலின் பொருள் என்னன்னா, தோழியரே, மகாபலியிடம் மூன்றடி மண் கேட்டு வாமன அவதாரம் எடுத்த பரந்தாமன் இந்த பிரபஞ்சத்தையே அளந்து தன்னுடையதாக்கி கொண்டான். அவனது பெருமையை குறித்து பாடவும் பாவைக்கு மலர் சாத்தி மலர் சாத்தி வழிபடவும் நீராட கிளம்புவோம். இந்த வழிபாட்டால் தேசமெங்கும் மாதம் மும்மாரி பெய்யும். வயல்களில் நெல் செழித்து வளரும். வயல்களுக்குள் மீன்கள் பாய்ந்தோடி மகிழும். குவளை பூக்களில் புள்ளி வண்டுகள் தேன் குடித்து மயங்கி கிடக்கும். பசுக்கள் வாரி வழங்கும் வள்ளலை போல் தாராளமாக பால் தரும். அல்ல அல்ல குறையாமல் செல்வம் பெருகும் அப்படின்னு தான் இந்த பாடலோட பொருள். இந்த விளக்கம் என்னன்னா, ஓங்கி உலகளந்த திருவிக்கிரமனாகிய திருவிக்கிரமனாகிய திருமாலை வணங்கினால் என்னென்ன கிடைக்கும் என்பதை ஆண்டாள் பட்டியலிடுகிறாள். இங்கே தனது தேசப்பற்றையும் வெளியிடுகிறாள். தங்கள் ஊர் மட்டுமின்றி தேசமே செழிக்க மார்கழி நோன்பு வகை செய்யும் என்று கருத்து தெரிவிக்கிறாள் இந்த ஆண்டாள். நாமும் உலக நன்மைக்காக திருமாலிடம் மன்றாடுவோம். இன்னொரு பாட்டு பாடுறா. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் மெய் துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாதே இற்றைக்கு பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமே யாவுமே உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள் ஆண்டாள். இந்த பாடலோட பொருள் என்னன்னா, கண்ணா, அதிகாலையில் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர்குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருட்களுக்காக, அதாவது அணிகலன்கள் முதலானவை, இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை என்றும் ஏழு பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும், எங்களை உன் உறவினர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்களையெல்லாம் நீயே அழித்துவிடு. மேலும் நாச்சியார் திருமொழின்னு இன்னொரு பாசனம் எழுதினாங்களா, அதில் ஒன்று, அது ஒரு பாடல். வாரணமாயிரம் குழல வாரணமாயிரம் சூழ வலஞ்செய்து நாராயணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழினான் அப்படின்னு சொல்கிறாங்க. வாரணமாயிரம் சூழ வலஞ்செய்து நாராயணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழினான். பூமி தேவியின் அவதாரமான ஆண்டாள் கண்ணனை நினைத்து பாடிய பாடல் இது. வாரணமாயிரம் என தொடங்கும் பத்து பாசுரங்களில் கண்ணனுடன் தனக்கு கல்யாணம் ஆனதாகவே கணா கண்டதை தோழியிடம் கூறுகிறாள். வாரணமாயிரம் சூழ வலம் செய்து ஆயிரம் யானைகள் புடைசூழ தெருக்களை சுற்றி வந்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்று எதிர் அந்த நாராயணன் நம்பி கிடக்கி நடக்கின்றான். அவரை எதிர்கொண்டு வரவேற்க பூரண பொற்குடம் வைத்த புறமெங்கும் பூரண கும்பமும் பொற்குடம் வைத்து நாற்புறம் எங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோடினான். தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோடினான். இதுதான் பாடல். என் பெரிய தோழியே, ஆயிரம் யானைகள், வாரணம், வாரணம்னா யானைகள் சூழ்ந்து வர வீதிகளில் நாராயணன் ஊர்வலமாக வருகின்றான். இதை அறிந்து அவனை காணவும் வணங்கவும் ஒவ்வொரு வீடுகளும் பூரணம பூரண கும்பம், அதாவது பூரண பொன் கும்பங்களாலும், அதாவது நீர் நிறைந்த பொன்குடங்களை வைத்து தோரணங்கள் கட்டியும் அலங்கரி அலங்கரிக்கப்படுவதை நான் கனவில் அனுபவித்தேன். மனப்பெருமம் எய்திய மகள் அவள். உடனே மானிடவர்க்கென்று பேச்சுப்படியில் வா வாழ்க்கையிலேன்றார். அதாவது கல்யாண வயசு வந்துட்டா ஆண்டாள். அவரை எங்கேயாவது கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அவங்க அப்பா பெரியாழ்வார் நினைக்கிறார். அப்போது இவன் ஆண்டாள் சொல்கிறார், மானிடவர்க்கென்று வா பேச்சுப்படியில் நான் வாழ்க்கில்லேன், மனிதர்க்குன்னு என்னை கல்யாணம் பண்ணிங்கன்னு கொடுத்தீங்கன்னா நான் வாழ மாட்டேன், அந்த பரந்தாமனையே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், மற்றவர்க்கு என்னை பேசலொட்டேன், மாலிருஞ்சோலை எம் மாயற்கல்லால் என்று கூறுவதை கேட்டு மனம் வருந்தினார் விஷ்ணு சித்தர். யாரு? பெரியாழ்வார். ஒருவாறு மனதை தேற்றி கொண்டு, சரி நூற்றி எட்டு திருப்பதிகளில் வாழும் எம்பிரான்களில் எவரை மணக்கப் போகிற? நூற்றி எட்டு பெருமாள்கிறாங்க, நூற்றி எட்டு பெருமாளில் நீ எந்த பெருமாளை மணக்கப் போகிறாய் என்று அவங்க அப்பா கேட்டார், மகளிடம் கேட்டார். அவர்களுடைய குணநலன்களை கூறுமாறு ஆண்டாள் கேட்டுக்கொண்டாள். இப்போ கூட நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறோன்னா பொண்ணு பார்க்க மாட்டாங்க, ஒரு நாலஞ்சு பார்ப்பாங்க, ஒரு பத்து பார்ப்பாங்க. அதில் எது நல்லா இருக்குன்னு பொண்ணு கேட்பாள். பையன் எவ்வளோ சம்பாதிக்கிறான், என்ன வேலை செய்கிறான், எது செய்கிறான், எந்த இடத்துல இருக்கான், வீடு வாசல் இருக்கா, சொத்து சுகம் இருக்கா, மாமனார் மாமியார் இருக்காங்களா, நாத்தனார் இருக்காங்களான்னு கேட்பாங்க. அது பொண்ணுங்களே கேட்க ஆரம்பிச்சிச்சிங்க இப்போ அந்த மாதிரி. ஆனால் சொந்தத்துலேயே கொடுத்தா எதையும் கேட்க தேவையில்ல. அத்தை பையன், அத்தை பொண்ணு, மாமன் பொண்ணு, மாமன் பையன்னா இது எதுவும் கேட்க தேவையில்ல, கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த அம்மா பெருமாள் நூற்றி எட்டு பெருமாளை சொல்கிறாரப்பா, நூற்றி எட்டு பெருமாளில் எந்த பெருமாள் சிறந்தவர் நீ சொல்லு, சொன்னால் அதுக்கேற்ற பெருமாளை நான் சொல்கிறேன் அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறார். அதற்கு இணங்கிய ஆழ்வார் சொல்கிறாரு, ஸ்ரீவில்லிபுத்தூரில் தொடங்கி பாண்டிய மண்டலம், தொண்டை மண்டலம், மலைநாடு, சோழநாடு, வடதிசை திருப்பதியுள்ள உறையும் எம்பிரான்கள் மற்றும் திருவேங்கடவன், அழகர், திருவரங்கன் ஆகியோரது பெருமைகளை விரிவாக கூறினார். ஒவ்வொரு பெருமாளையும் பற்றி இந்த பெருமாள் இப்படிப்பட்டவர், இந்த பெருமாள் இப்படிப்பட்டவர்னு ஒவ்வொரு பெருமாளை பற்றியும் சொல்கிறார். இவற்றுள் ஆண்டாளுக்கு பிடிச்சது யாருன்னா, அரங்கத்தில் உறையும் அழகிய மணவாளனின் கண்ணழகும் குழலழகும் ஆகியவற்றால் கவரப்பட்டால் இந்த கோதை. அதனால் அந்த அரங்கத்தில் இருக்கிற அந்த கண்ணழகும் குழலழகும் கவரப்பட்ட கோதை, அதாவது அந்த மணாளன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொல்கிறா.
அவர் தான் எனக்கு மணாளராக வர வேண்டும் அப்படி. அந்த மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கணா கண காணலானால் இந்த ஆண்டாள். மேலும் ஒரு பாடலை பார்ப்போமா? என்ன பாடல்னா, மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைதாந்த பந்தல் கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கணா கண்டேன் நான். ஸ்ரீ ஆண்டாள் இந்த பாடல் பெரும்பாலும் நமது திருமண பத்திரிகையில் இடம்பெறும் இந்த பாடல் தான் இது. இந்த பாடலின் விளக்கம் என்னன்னா, மத்தளம் கொட்ட வரிகளுடன் கூடிய சங்குகள் முழங்க முத்து மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட பந்தலின் கீழ் என் தலைவன் அழகன் மதுசூதனன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழினான். மத்தளம் கொட்ட கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த கெட்டி மேளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துக்களை உடைய மாலைகளை வரிசையாக தாழ தொங்க அந்த பந்தலின் கீழ் அவளின் ஆசை மச்சான், அதாவது நம்பி மதுசூதனன் கைத்தலம் பற்ற கனவு கண்டாலாம் இந்த கோதை. தீர்த்தம் கொணர்ந்து ஆசை கணவன் கைகளை பற்றுகையில் வருமே இன்பம், அலாதி இன்பம் வருமே. அதை அழகுறை பாடலில் சொல்லி இருக்கிறாள் கோதை. கற்பனையே எவ்வளவு மங்களகரமாக இருக்கிறதென்றால் அதை நேரடியாக அனுபவிக்கும் பாக்கியம் அவளுக்கு கிடைத்தது எவ்வளவு மங்களமாக இருந்திருக்கும் பாருங்கள். நமது பாரம்பரிய தவில் மேளம் நாதஸ்வரம் விடுத்து இப்பெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த சண்டை மேளம் அது இதுன்னு டிஜே அது இதுன்னு போட்டு கலக்கி ஒரு வழி ஆக்கிறாங்க. ஆனால் அந்த பாரம்பரிய மேளம் தவில் மேளம் நாதஸ்வரம் வச்சு தான் அந்த கல்யாணமே பண்ணணும். பாரம்பரியம் மிக்க நம் இசை வாத்தியங்களை இசைத்து அங்கே வாரணம் ஆயிரம் பாடல் பாடச் சொல்லி திருமணம் செய்யுங்களேன், அதனால் பெரும் மனநிறைவு கோடி பெறும் என்கிறேன் நான். இந்த மச்சான் என்ற சொல்லு இப்போ கணவரின் அண்ணன் என்பவரை குறிக்க மட்டுமே சொல்லப்படுகிறது, கணவரின் தம்பி. ஆனால் முன்பு கணவரைத்தான் மச்சான் என்று சொல்வார்களாம். அதனால்தான் கோதை மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கணா கண்டேன்றார். தகப்பன் பெரியாழ்வார் பெண்ணை தாரை வார்த்து கொடுக்க அதை பெற்றுக்கொண்டு கைப்பிடிக்கிறார் நம்பி எம்பெருமான் மதுசூதனன். திருமணம் ஆகும் வரை தானப்பா என் பொறுப்பு, இனி இனி நீதான் என் மகளை பார்த்து கொள்ள வேணும் என்று மருமகனிடம் இந்த பிடிவாத கோதையை ஒப்படைத்து விடுகிறார் பெரியாழ்வார். பின்ன கண்ணா கட்டுனா கண்ணனை, இல்லாட்டி இப்படியே இருந்துடுறேன் பிடிவாதம் பிடித்த பெண்ணாயிட்டு, கட்டுனா கண்ணனை இல்லை இல்லாட்டி இப்படியே இருந்துடுறேன் அப்படின்னு ஆண்டாள் பிடிவாதம் பிடிக்கிறார். அதான் ஒரு படத்தால் மணந்தால் மகாதேவி இல்லையால் மரணதேவின்னு பி எஸ் வீரப்பா சொல்வது போல, ஒருவேளை ஆண்டாள் வசனத்தை தான் இவர் இப்படி பயன்படுத்தியிருப்பாரோ என்னவோ.
மனங்கொண்ட மணாளனை கைப்பிடித்தாள் கோதை. இனி அவள் ஆண்டானையே ஆண்டவனையே ஆண்டுகிற ஆளுகின்ற ஆண்டாள், ஆண்டவனையே ஆண்ட ஆளுகின்ற ஆண்டாளாகிவிட்டாள். ஆழ்வாரும் அரங்கத்து எம்பெருமான் எம்மானே தன் மகளுக்கேற்ற மணாளன் என ஒப்பினாலும் இது எப்படி நடக்கும் என கவலையில் ஆழ்ந்தார். அந்த எம்பிரானையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறாரு, இது எப்படி நடக்கும்? கனவுல தான் நடக்குமே தவிர நேரடியாக நடக்குமா தெரியலையே. அரங்கத்து எம்மான் அவர் கனவில் தோன்றி என்ன சொல்லியிருக்காரு பெரியாழ்வார்? கனவுல தோன்றி கோதையை திருவரங்கத்துக்கு திருமுற்றத்துக்கு அழைத்து வருக, அங்கே தக்க முறையில் அவள் கைத்தலம் பற்றுவோம் நாம் அப்படின்றார் அவர் என்று சொல்ல மன மகிழ்ச்சியுற்றார் பெரியாழ்வார். ஒரு நாள் அரங்கத்து கோயிலில் பரிவாரம் முற்றும் எம்பிரானின் ச சத்திரம் சாமரம் போன்ற வரிசைகளோடு ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து பெரியாழ்வாரை பணிந்து ஆண்டாளை அழைத்து வர அரங்கன் பணித்ததாக சொன்னார்கள். ஆழ்வாரும் அகமகிழ்ந்து வடபெருங்கோயில் உடையானை வணங்கி அரங்கம் செல்ல அவன் அனுமதி பெற்றார். ஆழ்வாரும் அவர் அணுக்கர்களும் ஆண்டாளை பட்டு திரையிட்டு பல்லக்கில் ஏற்றி பல்வகை இசைக்கருவிகள் இசைத்து சூடி கொடுத்த சுடர்கடி வந்தாள், சுரும்பார் குழலே குழற்கோதை வந்தாள், திருப்பாவை பாடிய செல்வி வந்தாள், தென்னங் தென்னரங்கனை தொ தொழும் தேசியவள் வந்தாள், தேசியல் வந்தாள், தென்னரங்கனை தொழும் தேசியல் வந்தாள் ஆகிய முழக்கங்களோடு அழகிய மணாளன் அழகிய மணவாளன் திருமண்டபத்தை அடைந்தனர். அங்கே பாண்டிய மன்னன் வல்லப்ப தேவனும் அவருடைய சீடர்களும் கோவிற் பரிவாரமும் பார்த்திருக்க பல்லக்கின் திரைசீலை ஆழ்வார் திறந்தார். ஆண்டாள் பட்டு சேலை அணிந்து பருத்த செங்கழு நீர் மாலை சூடி சீரார் வளையொலிக்க சிலம்புகள் ஆர்க்க அன்ன நடையிட்டு அரங்கன்பால் சென்று நின்றாள். அவனை கண்களா கண்களாரக் கண்டு அவன் அரவணை மீது கால் மீதேறி அவனடி சேர்ந்தாள். யாரு? ஆண்டாள். உடனே பரமன் அழைச்சிக்கிட்டார். அந்த காலடி எடுத்து வச்சதும் தான் தாமதம். உடனே பரமன் வந்து அவரை அழைச்சிட்டு ஆண்டாளை அழைச்சிட்டு அங்கிருந்து அனைவரும் வேந்த வேர்த்தின சொல்லவே வரல. அங்கிருந்து அனைவரும் வேக்க மறந்து போன மறைந்து போனாள். எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஆண்டாளும் அப்படியே கரைந்து போனாள், மறைந்து போனாள். அரங்கனின் மாமனாரான ஆழ்வார் அவன் தீர்த்த பிரசாதங்களை பெற்று ஸ்ரீவில்லிபுத்தூர் திரும்பி வடபெருங்கோயில் உடையான் பொன்னடி பூண்டு வாழ்ந்தார். ஆண்டாளின் மலர் மாலைகளும் திருப்பதி வெங்கடேச பெருமாளும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர் மாலைகள் ஆந்திர மால மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சாத்துவதாக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. அந்த மாலையை திருப்பதி பெருமாளுக்கு இப்போ வருடந்தோறும் அனுப்புகிறாங்க. இந்த வைபவம் தமிழ் மாதமான புரட்டாசியில், அதாவது இந்த மாதம் திருப்பதி பிரம்மோற்சவம் விழாவில் குறிப்பாக கருட சேவை அன்று நடைபெறுகிறது. ஆண்டாள் சூடிய மலர் மாலையை பெருமாள் சூடிக்கொண்டு பவனி வருகிறார். இந்த மலர் மாலை துளசி, செவ்வந்தி மற்றும் சம்மங்கி பூக்களால் தொடுக்கப்பட்டு தொடுக்கப்பட்டதாக உள்ளது. மேலும் திருப்பதி பெருமாளின் மலர் மாலை வருடந்தோறும் நடைபெறும் திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவத்திற்கும் அனுப்பப்படுகிறது. மதுரையில் நடைபெறும் பிரசித்தியமான சித்திரை திருவிழாவின் போது ஆண்டாளின் மலர் மாலை கள்ளழகர் கள்ளழகருக்கும் அணிவிக்கப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. ஆண்டாள் சிகை அலங்காரம் அது ஒரு தனிச்சிறப்பு. ஆண்டாள் கொண்டைன்னு தமிழ்நாட்டை பிரசித்தி பெற்றது. இந்த சிகை அலங்காரம் கேரள மாநி மாநில நம்பூதிரிகளின் சிகை அலங்காரத்திற்கு ஒத்ததாக இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயிலில் ஆண்டாளின் இடக்கையில் கிளி இருக்கிறது. இது புதிதாக இன்றளவும் செய்யப்படுகிறது. தினமும் அந்த கிளியை செய்கிறாங்க. இந்த கிளியை செய்வதற்கு தோராயமாக நாலு மணி நேரம் ஆகுதான். இந்த கிளியை செய்வதற்கு மாதுள மரத்தின் பூக்கள், கிளியின் அலகு மற்றும் வாய்ப்பகுதி செய்வதற்கும் மூங்கில் குச்சிகள், கிளியின் கால் பகுதிக்கும் வாழை மரத்தின் இலைகள் மற்றும் நந்தியாவட்டை மரத்தின் இலைகள் உடல் பகுதி செய்வதற்கும் பயன்படுத்தப்படுகின்றனதாம். திருவில்லிபுத்தூர் திருத்தலம் இரண்டு கோவில்களை உள்ளடக்கியதாக உள்ளது. ஒன்று ஆண்டாள் கோவில். பொதுவாக அனைத்து வைணவ கோவில்களிலும் ஆண்டாளுக்கு தனி சந்நிதி அமைந்துள்ளது. நிறைய திருவிழாக்கள் ஆண்டாள் நினைவாக தமிழகத்தில் கொண்டாடப்படுகின்றன. அவற்றில் ஒன்றுதான் பாவை நோன்பு பாவை நோன்பு ஆகும். இது தமிழ் மாதம் மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. பங்குனி மாதத்தில் ஆண்டாள் திருக்கல்யாணம், பகல் பத்து, ரா பத்து மற்றும் ஆடிப்பூரம், ஆடி திருவிழா போன்ற சில முக்கிய விழாக்களும் நடைபெறும். பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒருவராக ஆண்டாள் இருந்தாலும் தமிழகத்தில் ஆண்டாள் ஒரு பெண் தெய்வமாகவே வழிபடுகிறார். ஆடிப்பூர திருவிழா திருவில்லிபுத்தூரில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வருடந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் இவ்விழாவில் பங்கேற்கின்றனர். ஆண்டாள் தனது பதினைந்தாம் வயதில் இறைவனுடன் இரண்டர கலப்பதற்கு முன் திருப்பாவை நாச்சியார், திருமொழி என்னும் இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார் என்று ஏற்கனவே சொன்னேன் அல்லவா? ஸ்ரீ ஆண்டாளின் இவ்விரு படைப்புகளும் குறிப்பாக திருப்பாவை நாட்டின் தென்கலை மற்றும் வடகலை பின்பற்றும் அனைத்து வைணவ தலங்களிலும் வைணவர்களின் இல்லங்களிலும் தினந்தோறும் ஓதப்பட்டு வருகின்றது. மேலும் வைணவ தலங்களில் நடைபெறும் முக்கிய விழாக்களிலும் வைணவர்களின் இல்ல விழாக்களிலும் வடமொழி மறைகளுக்கு நிகராக தவறாமல் ஓதப்படுகிறது. ஸ்ரீ ஆண்டாளை பற்றி நான் சொல்வதென்றால் இன்று ஒரு நாள் மட்டும் போதாது.
ஆகவே இத்துடன் முடித்து கொள்கிறேன். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். பக்தியுடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.